மன்னருடைய மகன் இளவரசனும் நானும் உயிருக்கு உயிராக காதலித்தோம்.
அப்படியா?
வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று உரைத்து இந்த பாவி நான் மூன்று மாத கர்ப்பமாக ஆகிவிட்டேன் அம்மா. என்னையே மணக்க வேண்டும் என்று உயிருக்கு உயிராக எண்ணிருந்தார். காலமெல்லாம் என்னோடு தான் வாழ போகிறார் என்று எண்ணிருந்தார் அம்மா. ஆனா மன்னர், மகாராணி, நாட்டின் தளபதி மூவருமாக சேர்ந்து என் வாழ்க்கையை அழித்து என் குடிசைக்கு தீ வைத்து விட்டார்கள் அம்மா, தீ வைத்து விட்டார்கள். நான் தீயிலே எரிந்து சாம்பலாகிருப்பேன். அந்த குடும்ப வாரிசு என்னுடைய வயிற்றில் நான்
அழ வேண்டாமா?
இந்த கருவை நான் சுமந்து கொண்டிருந்தேன் அல்லவா? பாவத்தை செய்தவர்கள் அவர்கள். என் காதல் யாருக்கு என்ன பாவத்தை செய்தார்? சின்ன சிறு வயது முதலாகவே கண்ணகி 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 என்று என்னையே சுற்றி சுற்றி வந்தார். அவருடைய குழந்தை சாகக்கூடாது என்றுதான் என் குடிசையில் தீ வைத்தோடு நான் தப்பி ஓடிவிட்டேன் அம்மா. நிறைமான கர்ப்பிணியாக இருந்து குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையை கானகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்துவிட்டு குழந்தை பிறந்திருக்கிறது, மேலே எல்லாம் உதிரமாக இருக்கிறது. அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று நீராடி விட்டு வரலாம் என்று நான் சென்றேன் தாயே. சென்றவள் திரும்பி வந்து பார்த்து என் குழந்தையை காணவில்லை அம்மா.
ஐயோ அம்மா, அம்மா
தாயே, இந்த பாவி நான் பாவப்பட்ட பாவி அம்மா, நான் திக்கற்ற பாவி அம்மா, நான் தாய் தந்தை இல்லாத பாவி அம்மா. நீங்க ஏம்மா அழுறீங்க?
அழாதீங்கம்மா. என் தலைவிதி நானும் அழுதுதான் ஆக வேண்டும் அம்மா.
சார்ஜ் வருமாண்ணா?
அம்மா, அந்த குழந்தையை கொண்டு வந்த பாவியே நான் தான்.
என்ன நான் பெற்றெடுத்த மகனை
கனகபுரி நாட்டு இளவரசர் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய தாய் மாமா. அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மனக்கோலத்தோடு அந்த கானகத்தின் வழியாக நான் வந்து அம்மன் ஆலயத்தில் அம்மனை வணங்கிவிட்டு செல்லலாம் என்று வந்தேன் அம்மா. அந்த நேரத்தில் அம்மனுக்கு முன்பதாக பச்சை பிள்ளை குழந்தை உதிரத்தோடு இருந்ததை கண்டு குழந்தையை நானும் அக்கம் அக்கம் அனைத்து இடத்திலும் குரல் கொடுத்து பார்த்தேன். யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஆகையால் அந்த பிள்ளையை நானே வளர்க்கலாம் என்றுதான் அம்மா அங்கு விட்டு சென்றால் அந்த பிள்ளையை ஏதாவது மிருகங்கள் வேட்டையாடிவிடும் என்றுதான் அந்த பிள்ளையை நான் கொண்டு வந்து நானே வளர்த்தேன் அம்மா.
அப்படியா அம்மா?
ஆமா,
என் மகன் எங்க? என் மகன் எங்க? என் மகன் எங்க? என் மகன் எங்க? என் மகன் உயிரோட இருக்கானா? என் மகன் எங்க? என் மகனை நான் பார்க்கணும்மா. என் மகனுக்கு நான் தாய்ப்பால் கூட கொடுக்கவில்லை அம்மா. அந்த என் மகனை நான் கருவில் சுமந்து ஒருவேளை உணவுக்கு கூட வழிகள் அம்மா வீதி வீதியா பிச்சை எடுத்து என் குழந்தைய நான் வளர்த்தேனம்மா. வளர்த்துக்குள்ள அம்மா, நான் பெற்றெடுத்த மகன் எங்கம்மா, எங்க இருக்கிறம்மா? என் மகன் நான் பார்க்கிறம்மா. எந்த ஒரு பெண்ணுமே பெற்றெடுத்த முதல் முதலாக பிறக்கக்கூடிய குழந்தை தாய்க்கு தலைப்பிள்ளை. அந்த தாய் இருந்து விட்டா அந்த தலைச்ச பிள்ளை தானம்மா தாய்க்கு கொல்லி வைக்க வேண்டும். அம்மா, நான் பிள்ளைய பெற்று வளர்க்காத பாவி அம்மா, பாவி அம்மா. நான் பெற்றெடுத்த மகனுக்கு நான் ஒரு நாள் கூட என் தாய்ப்பால் கொடுத்ததில்லையே. கண்ணே மணியே முத்தே அமுதே செல்வமே என்று நான் ஆராட்டி சீராட்டவில்லையே. அம்மா, நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. அம்மா, என் மகன் எங்க? என் மகன் நான் பார்க்கணும் தாயே.
அம்மா, பத்து மாதம் சுமந்தவள் என் மகன் எங்கே, என் மகன் எங்கே என்று கத்துகிறாயே, கதறுகிறாயே. இந்த பாவி நான் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன் அம்மா.
அம்மா,
உன் மகன் யார் என்று சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன்.
ஏனம்மா? எதற்காக
அவனுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தேன்.
எதற்காக அம்மா? ஏனம்மா? எங்கம்மா இருக்கம்மா? உங்களை கையெடுத்து கும்பிடுகிற தாயே, எனக்கு என்று இருப்பது ஒரே ஒரு சொந்தம் உறவு என் மகன் தானம்மா. நான் இப்பொழுது உயிரோடு இருப்பதற்கு காரணமே என் மகனுக்காக தானம்மா. என் மகன் எங்க தாயே அம்மா? என்னை பள்ளி ஒரு பெண் தானம்மா. பெண் என்றால் பேயமான இருக்கும் என்று உரைப்பார்களே. அம்மா, என் மகன் எங்க இருக்கிறான்? உங்களை கையெடுத்து கும்பிடுற தாயே.
அழாதீங்கம்மா, உன்னுடைய மகனை நான் காட்டுறேன், அழாதீங்க. தாயும் பிள்ளையும் இருந்தாலும் வாயும் வயிறும் வெவ்வேறு தானே. அவள் பிள்ளையை கேட்கிறான். நான் இனி அவனை வைத்திருப்பது முறையல்ல, அவனிடத்தில் ஒப்படைத்து விடுகிறேன். மகனே,
அம்மா, என்னம்மா நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்தா உண்மைதானம்மா?
அட நான் வளர்த்த செல்லமே,
அம்மா,
இந்த பாவி நான் உன்னிடத்தில் எப்படி இந்த உண்மையை உரைக்கப் போகிறேன் என்று தெரியவில்லையேடா. உனக்காக தாயை இழந்தேன், தந்தை இழந்தேன், உடன் பிறந்த தங்கை இழந்தேன். திருமணமே வேண்டாம் என்று உனக்காக வாழ்ந்த பாவியடா நான். மகனே, வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று அழைக்கிறாய்.
அம்மா,
உன்னிடம் பெக்கலடா, உன்னிடம் பெத்த பாவி, உன்னை பெறாத பாவிடா.
அம்மா, அப்படி என்றால் என்னை பெருத்த தாய் யாரம்மா?
உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் அதோ இருக்கிறார்.
அம்மா,
உன்னை வளர்த்த பாவி நான் இங்க இருக்கிறேன்.
அம்மா, அம்மா,
நீ யாரிடம் செல்வாயோ?
அம்மா.
அம்மா, யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் தாயே? வாழ வேண்டிய வயதில் இந்த பாவி நான் வாழ்க்கை இழந்து விட்டேனே. இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே திருமணமே வேண்டாம் என்று நான் பிள்ளை பெறாமலே தாய் என்ற பட்டத்தை வாங்கினேன்.
மகனே
எத்தனையோ பேரில் என்னை கேவலமாக பேசினார்களே, அதை கூட நான் பெரிதாக நினைக்கவில்லையே. என்னதான் நான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் பத்து மாதம் சுமந்து பெற்றவளுக்கு ஈடாகுமா என்று உரைப்பார்களே, அதை உணர்த்து விட்டானே.
அம்மா
மகனே மகனே
அம்மா ஐயோ அம்மா அம்மா
மகனே
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் தாய் ஒரு பக்கம் இருக்கின்றார். சின்னஞ்சிறு வயது முதலே என்னை பாலூட்டி தாளாட்டி சீராட்டி தோள் மீது படுக்க வைத்து வளர்த்து ஒரு தாய் பக்கம் இருக்கின்றாளே. இருவருக்கும் யாருக்கு தானா செவி சாய்ப்பேன் என்று தெரியவில்லையே அம்மா.
மகனே, உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றவளா நானா?
உன்னை ஆராட்டி சீராட்டி வெள்ளி கிண்ணத்தில் அமுதொட்டி தலைவாரி பூச்சூடி பாடசாலைக்கு முன்னிட்டு அழகு பார்த்த பெண் என்ற தாயடா, உன்னை வளர்த்த பாவியடா நான்.
அம்மா அன்ப சுமந்தி சுமந்தி அல்லும் பகலோ நிலை
மகனே,
சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா?
என் கண்ணே, நான் பாவிடா தாய்,
என்ன தவிக்க விடலாமா?
நான் தவிக்கிறேன் பாவிடா, நான் நினைக்கிறேன் பாவி.
மண்ண ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார முடியும் போதும்.
வான்மழையே நனைந்தால்
மகனே,
திடுமா.
நீ சுகம் தருமா?
மரக்கிளையில் ஒரு
ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது.
அம்மா, என்னுடைய வளர்த்த தாயோ தனக்கு திருமணமே வேண்டாம் என்று தன் பிள்ளைக்காக திருமணத்தையே வேண்டாம் என்று உரைத்து விட்டார்கள். அப்படியே கன்னித்தாயாகவே இருக்க வேண்டும் என்று இருந்து கொண்டு என்னையே அவர்களின் உலகம் என்று இருக்கிறார்கள். அம்மா
மகனே, வளர்த்த பாசத்தால் அடுக்கின்றாள் அவன். நான் பெற்று விட உன்னை பெற்று வளர்க்க முடியாத பாவிடா.
அம்மா அம்மா
என் மகனை காணவில்லையே என்று உண்ணாமல் உறங்காமல் உனக்காக வாழ்ந்தவனா. இத பாருடா அம்மா தாயே, நாங்கள் இருவரும் எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறோம்.
மகனே
அம்மா, அழ வேண்டாம், எழுந்துறீங்களம்மா.
வேண்டாம் அப்பா, நீ என் பக்கத்தில் வர வேண்டாம்.
அம்மா அம்மா, நீங்கள் இருவரும் என்னதான் உரைத்தாலும்
உன் தாய் அழைத்ததும் நீ அவங்களோடு சென்று விட்டாயே, வளர்த்த பாவியை மறந்து விட்டாயடா. அனைவரும் இருந்து இல்லாமல் பாவியாக நின்றேனே நான். அவள் யாரும் இல்லாத அனாதையாக நின்றாள். எனக்கு தாய் இருந்து தந்தை இருந்து உடல் பிறந்த தங்கை இருந்து சொந்த பந்தம் முற்றார் உறவினர் அனைவரும் இருந்து உனக்காகவே நான் வாழ்ந்துகிறேனடா. அனைவரும் இருந்தும் இல்லாத பாவியாக நிற்கிறேன் நான். மகனே, என்னை விட்டு பிரிந்து போக போகிறாயா?
அம்மா அம்மா, நீங்கள் அழ வேண்டாம் அம்மா.
இந்த வளர்த்த தாயை மறந்து விட்டாயடா.
அம்மா, உங்க இருவரையுமே நான் விட போவதில்லை அம்மா. நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும் அம்மா.
அப்படியா?
ஆமா அம்மா. அம்மா
பெற்ற தாயே வேண்டும், வளர்த்த தாயும் வேண்டும். நீ என்னடா செய்ய போகிறாய்?
உண்மைதான் அம்மா. இதற்கெல்லாம் காரணம் யார் அம்மா?
யாருடா?
என்னுடைய தந்தை.
ஆமா, வாடா மகனே, புறப்பட்டு வாடா, போக வேண்டாம்.
புறப்படுங்கம்மா, பார்க்கலாம். அம்மா புறப்படுங்க அம்மா.
என் வாழ்க்கை நிழலைக்காலாகிவிட்டது. உயிருக்கு உயிராக காதலித்தேன் என் கண்ணகி. ஏன் கண்ணகியும் என்னை விட்டு பிரிந்து விட்டால், இருநடி சென்று விட்டால். இருந்தாலும் என்னை திருமணம் செய்து கொள் என்று உரைத்தார்கள் என்னுடைய தாய் தந்தைகள். அவருடைய வார்த்தைக்காக திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் மனக்குளத்தில் மணமேடையில் அமர்ந்து பார்த்தால் குழந்தையோடு ஒருவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கையை இப்படி பறிபோய்விட்டது. என் கண்ணகி இருந்தால் நான் இப்போது தனிமரமாக தவித்துக் கொண்டிருப்பேனா? என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கண்ணகி. போ ஒரு பாட்டு பாடு.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு,
ஏ பாட்டுல தாளமில்ல, என்ன சொல்லியும் குத்தமில்ல, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ தென்றலே
ஒரு பாட்டு பாடு.
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாதா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருக்க நான் தான்.
உன்னை விட்டு போனால்
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாதா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருக்க நான் தான். இன்னும் சில நாள் தான் அழப்போறேன், கொஞ்சம் பொறி நானும் வரப்போறேன். அடி நீரின்றி மீனேறி, அடி நீ இன்றி நானேறி, அடி மீனின்றி நீ ஏறி, நீ இன்றி நானேறி. ஓ சென்றலே
பாட்டு பாடு.
உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்தில நான் பச்சை குத்தி வச்சேனடி பத்து மலர் பூரா. கண்ணே கண்ணகி உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்தில நான் தான் பச்சை குத்தி வச்சேனடி பத்து மலர் பூரா. கண்ணூருக்கும் ஏது ஏழு நாளா உன் நினப்பு வாட்டும் ஒரு வாளா. அடி தாங்காது தாங்காது உன்னை என் ஜீவன் நீங்காது, அடி தாங்காது தாங்காது அடி என் ஜீவன் நீங்காது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.